Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசிலேருந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசின்ட்டு எடுத்துருக்குறோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது இல்லைங்களா, இது மாதிரி கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும் மாவு ஜவ்வரிசி, இது எடுத்துக்கலாம். இதிலே பாயசம் செய்கிறதுக்கு தனியாக இருக்குது, அந்த ஜவ்வரிசி செய்ய முடியாதுங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ அதில் வந்து ஊற வைக்கிறதுக்கு நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இது மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ அந்த தண்ணி எடுத்து அந்த ஜவ்வரிசியில் ஊற்றிடலாங்க. நல்லா கொதிக்க வச்சு ஊற்றணும். அதே மாதிரி அந்த ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு ஊற்றினாலே போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தாச்சு. நம்ம ஊற்றின தண்ணிலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. அவ்வளோதாங்க, பிசைஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி முழுகிற அளவுக்கு நீங்கள் அழகாக கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா இந்த அளவுக்கு பதம் கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் வந்து திருவி வச்சுருக்குறேங்க. நான் ரெண்டு பாகமாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் ஒன்று வந்து நாட்டு சர்க்கரையிலையும் சாதா சர்க்கரையிலையும் செஞ்சு பார்க்க போகிறேங்க. அதனால் நான் ரெண்டு பாகமாக பிரித்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலு ஏலக்காய் வந்து சர்க்கரை வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். இனிப்பு பார்த்தீங்கன்னா இது தேவையான அளவு தாங்க. இது வந்து அளவு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்க்குறேங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும்போது அந்த உருண்டை வந்து உள்ளே வந்து பிளாக்காக ஆகிடும். அதுக்கு தான் வந்து நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் ஹெல்த்தி, அதனால் நான் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ சர்க்கரை சேர்க்கும் போது ஒயிட்டாகவே இருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது அது உள்ளார வந்து ஒரு மெ மெரூன் கலர் கொடுக்குங்க. அவ்வளோதான். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சர்க்கரை சேர்த்ததும் கலந்து விட்டுக்கலாம். அந்த ஏலக்காய் பொடியெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் முந்திரி கூட நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். கையில் வந்து தண்ணி நனைச்சிட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாதுங்க. நீங்கள் அப்படியே ட்ரையாக நீங்கள் கையை வச்சுன்னு எடுத்திங்கன்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நடுவில் வந்து ஒரு கிண்ணம் மாதிரி செஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம உள்ளே வந்து நிறச்சிட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க தேங்காவை நம்ம நிறச்சிக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா உள்ளே அழுத்திட்டு இதை மூடிட வேண்டியதாங்க. நல்லா மூடி விட்ருங்க, இல்லைன்னா வெளியில் அந்த சர்க்கரை உருகி வெளியில் வந்துடும். அவ்வளோதாங்க. இது மாதிரி செஞ்சுட்டு கையில் வந்து நீங்கள் தண்ணி தொட்டுட்டு இது மாதிரி செஞ்சிங்கன்னா பால் மாதிரி நல்லா அழகாக வந்துடும்.
இதே தாங்க அந்த சர்க்கரை நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சோம் இல்லைங்களா, அதுவுமே இப்படி தான் நம்ம ஒரு கிண்ணம் மாதிரி செஞ்சுட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க. நல்லா கையால் அழுத்தி விட்டுட்டு மூடினீங்கன்னா வெளியில் வராது. இது கொஞ்சம் கோந்து மாதிரி இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு கவர் ஆகிடுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்க வேண்டியதாங்க. நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு வீடியோக்குள்ளே காமிக்கிறேங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. மேலே துணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இட்லியை வைக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க, சீக்கிரமாக வெந்துடும். இது அப்படியே வேகட்டுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்துடுதுங்க. நல்லா அந்த கண்ணாடி மாதிரி இருக்கும், அதான் வெந்த பதம். பார்க்குறதுக்கு நல்லா தளர்வாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாட்டு சக்கரை சேர்த்தது மட்டும் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். சர்க்கரை சேர்த்தது ஒயிட்டாகவே இருக்குது. இது இது கூட வந்து தேங்காய் பால் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.